வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 நவம்பர் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று நவம்பர் 29ஆம் தேதி பிற்பகல் 2:30 மணி அளவில் புயலாக வலுப்பெற்று பெங்ஜல் என்ற பெயரோடு இப்போது வங்கக்கடலில் புயலாக நிலை கொண்டுள்ளது. இப்போது நிலவரப்படி அதிகாலை நேரங்களில் சென்னைக்கு தென்கிழக்கில் சுமார் 241 கிலோமீட்டர் தொலைவில் பெங்சல் புயல் மையம் கொண்டுள்ளது. மேலும் புதுச்சேரிக்கு நேர்கிழக்கில் 240 கிலோமீட்டராகவும், நாகப்பட்டினத்துக்கு வடகிழக்கில் 264 கிலோமீட்டர் தொலைவில் பெங்சன் புயல் சுமார் 90 கிலோமீட்டர் காற்றின் வேகம் கொண்ட புயலாக மையம் கொண்டுள்ளது. இந்த புயல் கரையை கடக்கும் பொழுது 90 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் கரையை கடக்கும் என்றும் அறிவித்திருந்த நிலையில் இந்த நிகழ்வு வடமேற்காக இன்று நகர்ந்து வந்து சென்னைக்கு சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள பொழுது மேலும் வேகம் எடுத்து மேலும் தீவிரமடைந்து தீவிர புயலாக 100 முதல் 120 கிலோமீட்டர் காற்றின் வேகம் கொண்ட பெங்சன் புயலாக வடமேற்காக நகர்ந்து மீண்டும் இன்று நவம்பர் 30ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு தென்மேற்காக நகர்ந்து இன்று நள்ளிரவு நேரங்களில் புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது நிலை கொண்டிருந்த சாதாரண புயல் 90 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக பெங்சங் புயல் நிலை கொண்டுள்ளது. இந்த புயல் இன்று வடமேற்காக நகர்ந்து சென்னைக்கு 100 கிலோமீட்டர் தொலைவில் வரும்பொழுது இன்று மதியத்துக்கு பிறகு தீவிர புயலாக வலுப்பெற்று சுமார் 100 முதல் 120 கிலோமீட்டர் வரை காற்றின் கொண்ட புயலாக தீவிர புயலாக வலுப்பெற்று மீண்டும் தென்மேற்காக நகர்ந்து இன்று இரவு 10 மணிக்கு பிறகு கரையை கடக்க துவங்கும். சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே இன்று இரவு 10 மணிக்கு பிறகு கரையை கடக்க துவங்கும். மெல்ல கரையை கடந்து நாளை டிசம்பர் 1ஆம் தேதி முற்பகல் 12 மணி வரை கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு தீவிர புயலாக கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 100 முதல் 120 கிலோமீட்டர் காற்றின் வேகம் கொண்ட புயலாக சற்று தீவிர புயலாக கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு கரை கடந்த பிறகு தென்மேற்காக நிகழ்வு பயணிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சேலம் வடக்கு பகுதி, தருமபுரி தெற்கு பகுதி, மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, நீலகிரி வடக்கு பகுதி, கர்நாடகா தெற்கு பகுதி, தெற்கு கர்நாடகா தெற்கு பகுதி வழியாக டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலையில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தீவிர புயலாக கரையை கடந்தாலும் மேற்கே செல்ல செல்ல படிப்படியாக தீவிரம் குறைந்து வலுவிழந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும். அதன் பிறகு மேற்கே செல்லும் பொழுது டிசம்பர் 2ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், மேலும் டிசம்பர் 3ஆம் தேதி அரபிக்கடலில் இறங்கும் பொழுது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அரபிக்கடலில் இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் வட மாவட்டங்கள் முழுவதுமே மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சுமார் 12 மணி நேரங்கள் மிக கனமழை, அதில் அதீத கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மிக கனமழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழை, அதீத கனமழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை நேரங்களில் கனமழையாக தொடர்ந்தாலும் இன்று 10 மணிக்கு பிறகு மிக கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு அதீத கனமழையாக மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று காலை ஒரு 7 மணிக்கு பிறகு மழை தொடங்கினாலும் விட்டு விட்டு இன்று கனமழை, மிதமான மழை மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் மயிலாடுதுறைக்கு தெற்கு பகுதி. மேலும் இந்த நிகழ்வு பெஞ்சாக் புயல் கரையை கடக்கும் முன் நிகழ்வுக்கு வடக்கு பகுதி கனமழை, மிக கனமழை கொடுக்கும். நிகழ்வு கரையை கடந்த பிறகு நிகழ்வுக்கு தெற்கு பகுதி இரு காற்று என்பதால் நிகழ்வுக்கு தெற்கு பகுதி மழை, அதி தீவிர மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வால் வேலூருக்கு கனமழை, மிக கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதீத கனமழை என்பது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், மன்னிக்கணும், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு 12 மணி நேரங்கள் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் ஒரு 12 மணி நேரம் மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கே செல்ல செல்ல திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, தெற்கு கர்நாடகா, கேரளா முழுவதுமே கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், தேனி இந்த இடங்களுக்கும் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 2ஆம் தேதி. மேலும் டிசம்பர் 2ஆம் தேதி மதிய மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி, தென்காசி, மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் மதியம் மாலை நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களுக்கும் நிகழ்வு மேற்கே சென்றாலும் கிழக்கு காற்றை ஈர்த்து டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் டிசம்பர் 2ஆம் தேதியும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 3ஆம் தேதி அரபிக்கடலில் இறங்கி பிறகு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இரவு வரை மழை நீடிக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் திருச்சிக்கு வடக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிக கனமழை, அதீத கனமழை என்பது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 12 மணி நேரங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிக கனமழை, அதீத கனமழையும் அதில் அடங்கும். தென் மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிதாக இந்த நிகழ்வால், இந்த பெங்சாங் புயலால் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. உங்களுக்கு வருகிற டிசம்பர் 4ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் ஒரு தற்காலிக காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஒரு வளிமண்டல சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 4ஆம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 5ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 6ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்க இருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 9, 10 தேதிகள் தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தமிழகம் முழுவதுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு அந்த நிகழ்வால் கிடைக்கும். அதில் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் பெங்சான் புயல் எந்த அளவுக்கு மழை கொடுக்கும் என்று பார்ப்போம். இப்போது சென்னைக்கு சுமார் 240 கிலோமீட்டர் தொலைவில் பெங்சான் புயல் மையம் கொண்டுள்ளது. இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கு மழைப்பொழிவு கொடுத்தாலும் காலை 7 மணிக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 10 மணிக்கு பிறகு விட்டு விட்டு மிதமான மழை கனமழையாக மாற இருக்கிறது டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே. அதே வேளையில் காலை 10 மணிக்கு பிறகு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதிய மாலை நேரங்களில் அதீத கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதீத கனமழை கிடைக்கும் இடம் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கு இன்று மிக கனமழை, அதீத கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு கரையை நெருங்கும் பொழுது புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரையை கடந்த பிறகு மேலும் சற்று கூடுதலான பரப்பில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதீத கனமழை ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் நள்ளிரவு நேரங்களில் மிக கனமழை, அதீத கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே நேரங்களில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் கரையை கடந்து உள்ளே சென்ற பிறகு மேலும் தீவிரம் அடைய வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், நெய்வேலி, மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை கனமழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை கனமழையாக மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகபட்சம் கனமழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். ஆனால் மிக கனமழை என்பது மயிலாடுதுறைக்கு வடக்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணத்துக்கும் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம்.
பெங்ஜால் புயல் கரை கடக்கும் முன் வடக்கு பகுதி உள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும், கரையை கடந்த பிறகு தெற்கு பகுதி உள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை வரை அதீத கனமழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 1ஆம் தேதி மாலைக்கு பிறகு சற்று மேற்கே நகர்ந்துவிடும் என்பதால் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை கொடுக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கும் அதீத கனமழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 2ஆம் தேதி மேலும் மேற்கே நகர்ந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் டிசம்பர் 2ஆம் தேதி. டிசம்பர் 1ஆம் தேதி மாலைக்கு பிறகு கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு, நீலகிரி மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கும். ஆனால் நள்ளிரவு நேரங்களில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் நாள் முழுவதுமே, 2ஆம் தேதி முழுவதுமே கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், திருப்பூர், ஈரோடு, மேலும் நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு மழை மிக கனமழை, அதீத கனமழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் அரபிக்கடலில் இறங்கும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் கேரளா முழுவதுமே கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் நள்ளிரவு 2ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகுதான் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் வால்பாறை, கொடைக்கானல், தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கும் டிசம்பர் நள்ளிரவுக்கு பிறகு, டிசம்பர் 2ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு மிக கனமழை எதிர்பார்க்கலாம். பொள்ளாச்சியை பொறுத்தவரை பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, பெரியநெகமம், தாராபுரம், உடுமலைப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 2ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு. அதற்கு முன் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி கனமழை, மிக கனமழை கிடைத்தாலும் நள்ளிரவிலிருந்து கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் முழுவதுமே ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னிக்கணும், டிசம்பர் 3ஆம் தேதி கோயம்புத்தூருக்கு தெற்கு பகுதி உள்ள இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கும் பொழுதுதான் டிசம்பர் 3ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பெரியநெகமம், கிணத்துக்கடவு, மேலும் தாராபுரம், தேனி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்கள்லாம் 3ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. 3ஆம் தேதி மதியம் வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு மிக கனமழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 3ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழை, கனமழையாக விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை டிசம்பர் 2ஆம் தேதி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி இந்த இடங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 2ஆம் தேதி நிகழ்வு மேற்கே செல்ல செல்ல தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 2ஆம் தேதி 3ஆம் தேதியும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மேற்கே செல்ல செல்ல வட மாவட்டங்களுக்கு மழை படிப்படியாக மேற்குள்ள மாவட்டங்களுக்கு மழை முன்னேறும். மேலும் மேலும் மேற்கே செல்ல செல்ல தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர் 2ஆம் தேதி முதல் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு 3ஆம் தேதி அதிகாலைக்கு பிறகு அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் டிசம்பர் 4ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் ஒரு வளிமண்டல காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. காற்றுச் சுழற்சி உருவாகி அந்த நிகழ்வு வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 4ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 5ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், டிசம்பர் 6ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது டிசம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகு இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வால் டிசம்பர் 8ஆம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 9, 10, 11, 12ஆம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள் தமிழகம் முழுவதும் மழை கொடுத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.